வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே! எப்படி இருக்கீங்க? அதாவது சரியான முறையில நீங்க ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்க தெறிக்க விடலாம் அப்படிங்கிறது தான் இந்த டாபிக்கு. அதேபோல வாட்ச் டைமும், மானிடைசேஷனும் கிடைக்கிறதுக்கு ஷார்ட்ஸ் எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்படிங்கிறது வந்து வெர்டிகல்ல இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த 9:16 அப்படிம்பாங்க அந்த சைஸ். அதாவது ஒரு மொபைல வந்து இப்படி நிக்க வச்சு பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த சைஸ் தான் வந்து இந்த சைஸ் தான் வந்து ஷார்ட்ஸ் சைஸ். ஸோ இந்த சைஸில் நம்ம போடணும் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணணும். அதாவது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி ரெடி பண்ணுவது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. குறிப்பாக வந்து இப்போ நான் இதை போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அது பாருங்க, 15 செகண்ட் அப்படின்னு இங்கே காட்டுதா? ஓ, ரொம்ப சின்னதாக தெரியுது. நான் ஃபுல்லாக காட்டினா தான் தெரியும்னு நினைக்கிறேன். 15 செகண்ட் காட்டுது. நான் இதை இப்படி அழுத்தினேன்னா அது வந்து 60 செகண்டாக மாறிடும். ஸோ ஒரு வீடியோவை எடுப்பது எப்படி அப்படிங்கிறதுக்காக நான் இதை காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுப்பதன் மூலமாக 60 செகண்டும் எடுக்கலாம், 15 செகண்டும் எடுக்கலாம். இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் வீடியோவை எடிட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. யூடியூப்ல இருக்கிற பேக்ரவுண்ட் மியூசிக்கை, ஃப்ரீ மியூசிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் இன்னொரு வீடியோவோட இன்னொருத்தரோட வீடியோவோட வெறும் ஆடியோவை மட்டும் எடுத்து ஒரு 15 செகண்டோ அல்லது 30 செகண்டோ இல்லை 60 செகண்டோ அவங்களோட ஆடியோவை எடுத்து நீங்கள் உங்களோட ஆக்ஷன்ல அந்த வீடியோவை பண்ணலாம். ஸோ இப்படி பல சம்பவங்கள் இதில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 5லேருந்து 7 ஷார்ட்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்க சேனல் பிச்சுக்கும் அப்படிம்பாங்க ஜென்ரலாக. அதில் வந்து டைட்டில் மட்டுமே போதும்பாங்க. சில நேரங்களில் நம்ம டிஸ்கிரிப்ஷனும் ஆட் பண்ணலாம், டேகும் ஆட் பண்ணலாம். பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து அதில் இம்ப்ரவைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஒரே விஷயம் தாங்க, ஷார்ட்ஸை பொறுத்த அளவில் ஷார்ட்ஸ் வந்து நமக்கு பெரிய அளவில் உதவுங்க. ஷார்ட்ஸ் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சேனல் வளரும் அப்படிங்கிறது தான். நிறைய ரெகுலராக வீடியோ போடுறவங்கள பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட வீடியோ கணவன் மனைவியோட அந்த பேசுகிற டயலாக் வந்து இவங்க அப்படியே அந்த ஆடியோ மட்டும் எடுத்து இவங்க போடுவாங்க. பட் அது வந்து நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது லட்சக்கணக்கில் வியூஸ் எல்லாம் கூட போயிருக்கு ஷார்ட்ஸில். அந்த மாதிரியான ஒரு 100 வீடியோ போடுறீங்கன்னு வச்சுங்களேன், உங்க சைட் மானிட்டைசேஷன் ஆகிடும், உங்களோட யூடியூப் சேனல் மானிட்டைசேஷன் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட இருக்கு. ஸோ இதோட காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பிரபலமானவங்க 2 பேர் பேசுகிற டயலாக், அந்த டயலாக் நீங்க எடுத்து பண்ணும்போது அது ரொம்ப சூப்பராக இம்ப்ரூவைஸ் ஆகுது. ஒரு சில பெண்கள் வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஒரு அந்த பெண்கள் பேசுகிற ஆடியோவை மட்டும் தான் பேசுகிற மாதிரியும், எதிர்குரல் யாரோ ஒருத்தர் பேசுகிற மாதிரியும் அந்த இதை வந்து அதை கூட பிரபலமாகி மில்லியன் கணக்கில் வீடியோஸ் பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட முகபாவனைகள் பிடித்து அது லட்சக்கணக்கில் லைக்ஸே போடுறாங்க. ஸோ இதெல்லாம் இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஷார்ட்ஸ் வீடியோட இம்ப்ரூவைசேஷன். ஏன்னா நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் ஃபீடுன்னு ஒன்று இருக்குது, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அந்த ஷார்ட்ஸ் ஃபீடில் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் போகும். ஸோ இதில் யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறது தான். நான் கூட இப்போ இந்த வீடியோ போடுறேன், இதை பேஸ் பண்ணி நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன். அது 400-500 வியூஸ் போகும். இதில் இருக்கிறதுல ஒரு 30-40 வியூஸ் அதில் ரெக்கமெண்டேஷனில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷார்ட்ஸை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். ஷார்ட்ஸ் நிறைய விஷயங்களுக்கு அனலைஸ் பண்ணுதுங்க. உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க, நிறைய வியூஸ் போகும். மில்லியன் கணக்கில் போகும்போது ஒரு 10 ஷார்ட்ஸ் வீடியோவே உங்களுக்கு மானிட்டைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி 10 மில்லியன் வியூஸ் வந்தால் மானிட்டைசேஷன் கிடைச்சிடும். ஸோ அது மாதிரி ஷார்ட்ஸை வச்சு நீங்கள் உங்கள் யூடியூப் சேனல்லையே மானிட்டைசேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஷார்ட்ஸோட மெத்தட். ஒரு ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அதை நீங்கள் அபரிமிதமாக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஷார்ட்ஸ் அப்படின்னாலே என்ன சொல்கிறது, ஒரு சின்ன வீடியோ, 15 செகண்ட் வீடியோ, 15 செகண்டுக்குள்ளே நீங்கள் மக்களை எப்படி கவர போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே போல் ஒரு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம். அது வெர்டிக்கலில் இப்படி இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வெர்டிக்கலில் கூட நம்ம வீடியோ போடலாம். நான் சொல்கிறேன் பாருங்க, இங்கே கூட நான் காட்டுறேன் உங்களுக்கு வெர்டிக்கலில் எப்படி வீடியோவை இது இப்போ போடும்போது வருமானு தெரில. ஜென்ரலில் போடலாமா? ஓகே, இதில் போகும்போது போகாது போல் இருக்கு. ஆமாம், செட்டிங் கட் பண்ணால் தான் வரும். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோவாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணலாம் இதையும். இப்படி நீங்கள் நிறைய விஷயங்களை பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்ப்ரவைசேஷன் அப்படின்னா ஒரு சேனலை வந்து வளர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ். ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோஸ் எப்போ திடீர்னு பார்த்தா ஒரு 5 லட்சம் வியூஸ் போகும், 2 லட்சம் வியூஸ் போகும், 1 லட்சம் வியூஸ் போகும். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபரும் கிடைப்பாங்க, வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுலேருந்து இன்கமும் வரும். மானிட்டைசேஷன் ஆயாச்சு அப்படின்னா இன்கமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அது அதன் மூலமாக வந்து என்ன சொல்கிறது, உங்களோட சேனலோட வளர்ச்சியை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுங்கிறது தான். அதில் நீங்கள் வாட்ச் டைமும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். வாட்ச் டைம்ங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்காது ஷார்ட்ஸில். ஆனால் அதுக்கு தான் மில்லியன் வியூஸ், 10 மில்லியன் வியூஸ் போனாலே உங்களுக்கு மானிட்டைசேஷன் கொடுத்துருவாங்க யூடியூப்ல. ஸோ அதுதான் அங்கே கணக்கு. வாட்ச் ஹவர்ஸ் கணக்கு கிடையாது, வாட்ச் டைம் கணக்கு கிடையாது, வெறும் வியூஸ் தான். அதே போல் நீங்கள் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு 10 மில்லியன்லாம் போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும் என்ன கேட்டிங்கன்னா. ஸோ இதுதான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவோட இது. ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அதாவது நான் வந்து ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வேற ஒருத்தரோட வீடியோன்னு வச்சுக்கோங்க, 15 செகண்ட் வீடியோ. அது வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் 4.5 லட்சம் வியூஸ் போச்சு. ஒரே ஒரு வீடியோ 4.5 லட்சம் வியூஸ் போச்சு. ஸோ அது 10 லட்சம் வியூஸ் போச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து டக்குன்னு இது வந்துடும், என்ன மானிட்டைசேஷன் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு அதுதான் சொல்கிறேன், எந்த வீடியோ எங்கே போகுதுன்னு தெரியாது. பட் நீங்கள் ஒரு ஷார்ட் இது பண்ணலாம். அதாவது ஒரு நல்ல சோஷியல் மெசேஜை வந்து ஷார்ட்ஸாக போடலாம், ஒரு ரீல்ஸை போடலாம், ஒரு வேற ஒருத்தரோட பாட்டு 15 செகண்ட் மட்டும் போடுங்க, அதிகம் போடாதீங்க. ஒரு ஷார்ட்ஸ், அதில் நீங்கள் ஆக்ட் பண்ணுறீங்களா இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்களா, சும்மா அந்த அந்த பாட்டுக்கு நீங்கள் வாய் அசைக்கிற மாதிரி முகபாவனைகளை நல்லா பண்ணி அதை பண்ணீங்கன்னா கூட அது கூட அந்த அந்த ஷார்ட்ஸ் வந்து நல்ல வியூஸ் போகும். ஸோ இப்படி பல சம்பவங்கள் இருக்குங்க. அது வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன பேசுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம், நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறது முக்கியம், நம்மளோட முக பாவனைகள் எப்படி இருக்குங்கிறது அந்த ஷார்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியம். பண்ண போகிறது 15 செகண்ட், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலுங்க.
எனக்கு தெரிஞ்சு ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க யூஎஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டு. அதுக்கப்புறம் அவங்க எப்போவாவது லைவ் வருவாங்க, இல்லை ரெக்கார்டட் வீடியோ போடுவாங்க. பட் அதை வச்சு பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயோ நேம் போயிட்டாங்க. ஒரு பையன், அவர் பேர் மறந்துட்டேன். வெறும் ஷார்ட்ஸ் ஒரே ஒரு சாங்கு தாங்க. அதை வேற வேற ஒருத்தரோட போய் அவங்க சும்மா அவங்கள்ட்ட திருடுற மாதிரி இப்படி பண்ணுவாரு. அது யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அவர் பேர், அவர் டக்குன்னு பிடிக்க போவாங்க, பார்த்தா திடீர்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாரு. அவர் பேர் நல்ல பேர், மறந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அவர் பார்த்தீங்கன்னா வெறும் ஷார்ட்ஸ் தாங்க, கோடி கணக்கில் சம்பாதிக்கிறார். ஒரே ஒரு பாட்டு தான், அந்த பாட்டு தான் ஓடும். பின்னணியில் இவர் ஒருத்தர்ட்ட போய் சும்மா அவங்க பர்ஸை டக்குன்னு பிடுங்குவாரு, அவங்க பிடிக்கிறதுக்கு ஓடுவாங்க, அப்போ உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாரு. அவர் அந்த கேப் போட்டு வருவார். அப்போ அது முடிச்சோடனே அவர் முடி பெருசா இவ்வளோ பெருசு வரும். ஞாபகம் இருக்கா அவர் பேர் யாருக்காவது? ஸோ அவர் வந்து பிரபலம் ஆயிட்டார் யூடியூப்ல, கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர்கள் அவருக்கு. ஸோ அப்படி கூட நிறைய பேர் பணம் சம்பாதிக்கிறாங்க யூடியூப்ல. ஸோ இப்படி அதாவதுங்க, நம்ம பண்றது மக்களுக்கு பிடிக்கணும் அல்லது மக்களுக்கு ரீச் ஆகணும். நீங்க செய்யற விஷயம் அவங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளவுதான். அது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உங்களுக்கு வியூஸ் கொண்டு வருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்ல நம்ம அந்த அளவுக்கு யாரும் பெருசா பண்ணல. பட் தமிழ்ல நம்ம நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம், அதுவுமே லட்சக்கணக்கான வியூஸ் போகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதை விட அந்த ஆங்கில மோகம் இருக்கிறவங்களுக்கு வீடியோஸ், இப்போ நீங்க ஆங்கிலம் தெரிஞ்சு ஒரு வீடியோ பண்றீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கால இருந்து, கனடால இருந்து, ஆஸ்திரேலியால இருந்து, யூரோப் கண்ட்ரீஸ்ல இருந்து எல்லா இடங்களுமே ஆங்கிலம் தெரிஞ்ச நபர்கள் இருக்காங்க. ஸோ அது கூட ஒரு நல்ல ஆங்கிலம் தெரிஞ்சா நீங்க அந்த மாதிரி வீடியோஸ் கூட போடலாம். இதுதான் இதோட பேட்டர்ன் நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா தெறிக்க விடலாம் யூடியூப்ல. நீங்க ஃப்ரீலான்சரா பணம் சம்பாதிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுவது யூடியூப் சேனல்கள், யூடியூப் சேனல். அதுல நீங்க என்ன பண்றீங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதை மறக்காம பண்ணுங்க, கண்டிப்பா you will get more views அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஷார்ட்ஸ் பத்தி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் போடுங்க, நிச்சயமா we will discuss about it. Thank you all and bye to you.